Quantum Computing வெறும் தியரின்னு நினைச்சீங்களா? இல்லவே இல்ல. அது இப்போ நம்ம உலகத்தையே மாத்திட்டு இருக்கு. வாங்க, எப்படின்னு பார்க்கலாம். இப்போ இருக்கிற சூப்பர் கம்ப்யூட்டர்னால கூட சால்வ் பண்ண முடியாத பிரச்சனைகளை நாம தீர்த்தா எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க, புதுசா ஒரு மருந்து கண்டுபிடிக்க பல வருஷம் ஆகும். அத ஒரே ராத்திரியில செஞ்சா? இல்லனா ஹேக்கர்ஸே தொட முடியாத அளவுக்கு ஒரு செக்யூரிட்டி சிஸ்டம் எப்படி இருக்கும்? இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படக்கதையல்ல. இதுதான் Quantum Computing. சிம்பிளா சொல்லணும்னா, சாதாரண கம்ப்யூட்டருக்கு ரொம்ப கஷ்டமான கணக்குகளை குவாண்டம் விதிகளை வச்சு இது ஈஸியா முடிக்கும். ஃபினான்ஸ்ல பாருங்க, மெதுவா போடுற கணக்கு ஒரு பக்கம், மின்னல் வேகத்துல ரிசல்ட் கொடுக்கறது இன்னொரு பக்கம். JPMorgan அவங்க போர்ட்ஃபோலியோ கணக்குகளை 80% வேகமாக்கி இந்த ஃபீல்டுல ஒரு புரட்சியே கொண்டு வந்திருக்காங்க. மெடிசின்ல இதோட தாக்கம் இன்னும் பெருசு. பல வருஷ ரிசர்ச் ஒரு பக்கம், சில நொடிகள்ல சிமுலேஷன் இன்னொரு பக்கம். ஃபைசர், கிளீவ்லண்ட் கிளினிக், கூகுள்னு பெரிய தலைங்கெல்லாம் கேன்சர், புது ஆன்டிபயோட்டிக்ஸ்னு கண்டுபிடிக்கிறதுல இறங்கிட்டாங்க. சரி, அடுத்து நம்ம வீட்டுக்கு வர பார்சல், அதுல இது என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். DHL quantum algorithm use பண்ணி டெலிவரி டைமை 20% குறைச்சிருக்காங்க. பார்சல் சீக்கிரம் வரும்ல. வோக்ஸ்வாகன் டாக்ஸி ரூட்டை சரி பண்ணுது, ஃபார்ட் அசெம்பிளி லைனை சரி பண்ணுது, எல்லாமே ஆப்டிமைசேஷன் தான். ஆனா இவ்ளோ பெரிய பவர் சும்மா வராது. இதோடவே ஒரு பெரிய ஆபத்தும் வருது. ஒரு பக்கம் இது நம்மளோட இப்போதைய என்கிரிப்ஷனை உடைக்க முடியும். இன்னொரு பக்கம் யாராலும் உடைக்க முடியாத பாதுகாப்பையும் இதுவே கொடுக்கும். சைனாவோட மீஷியஸ் சேட்டலைட்ல இருந்து JPMorgan வரைக்கும் அடுத்த ஜெனரேஷன் டிஜிட்டல் பாதுகாப்பை உருவாக்க ஒரு பெரிய போட்டியே நடக்குது. இதெல்லாம் நடக்க இன்னும் பல வருஷம் ஆகும்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உண்மை அதில்ல. 2025 தான் முக்கியமான வருஷம். JPMorgan, Amazon, ஃபைசர் எல்லா பெரிய கம்பெனிகளும் இத நிஜ உலகத்துல பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சில முக்கியமான துறைகளுக்கு மட்டுமே இதோட மதிப்பு எவ்ளோ தெரியுமா? $700 பில்லியன். சொல்லப்போனா நாம இப்போ அந்த திருப்புமுனைகள தான் இருக்கோம். இது இனி வெறும் கனவில்ல, நிஜம். இந்த குவாண்டம் புரட்சி இப்போ இங்க இருக்கு. ஒரே கேள்வி என்னன்னா, நீங்க இதுக்கு தயாரா? இது மாதிரி டெக் அப்டேட்ஸ்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.